என்ன மச்சான் மூஞ்சி ஒரு தொங்கலாக்குதா?
என்னடா ஸ்கூல் விட்டதுல இருந்து நீ ரொம்ப மார்க்கமா இருக்க, ஃபிகர் என்ன உஷார் பண்ணிட்டியா என்ன?
டேய் இன்னைக்கு எல்லாம் ரிசல்ட் தெரியாதா?
ஏ பாஸ் ஆயிடுவியா?
மச்சான் நீ என்னை பார்த்தானே காப்பி வச்சா, அப்போ டபுள் பாஸ்டா.
பாதி தேங்காய் பொரியல் வந்து கொடுக்குறேன். ஃபெயில் ஆச்சுன்னா குப்பத்தோட கண்ட கண்ட பொருள் இருந்து உன் மூஞ்சில அடிப்பேன்.
டேய் ஓட்டர் டவுஸ்ல நம்ம அப்படியேடா பழகணும்.
போடா பல்பம் தெரியுதே.
டேய் அதை பற்றி என்னோட பேசக்கூடாதுன்னு சொன்னேன். சரி இனிமேல் நீயா நானா பார்த்துக்கலாம், போடா போடா.
ஆ பாத்துக்கலாம்டா, போடா.
நான் போகிறேன். அம்மா அம்மா
வாடா மகனே வா, வந்து உட்காரு. கருவாட்டு குழம்பு வச்சுக்கிறப்ப சாப்பிட்டு போய்.
அம்மா நீயே சோறு போட்டு எடுத்துவாம்மா, இதனால ஊட்டணுமா கொஞ்சம் ஊட்டுமா.
இப்போ நீ பத்தாவது படிக்கிற, இன்னைக்கு ரிசல்ட் வரப்போகுது, நீயே போட்டு சாப்பிட்டு போ.
நீ ஏமா பயப்படுற? எழுதிக்கிறவன் அழகேசன், இன்னைக்கு ரிசல்ட் வரட்டும், ஜனம் பூரா போட்டோ எடுக்கிறவங்க எல்லாம் வருவாங்க. நீ ஓஹோன்னு இருக்கும் பாரு ஜனங்க.
நீ தான் என் பேர் சொல்லு புள்ள.
டிவிக்காரர் கேட்டா எங்க அம்மாவால் தான் நான் முதல் இடம் வந்தேன்னு சொல்லுவேன்.
நீ போய் சாப்பிட்றா என் தங்கம்.
சரிம்மா நான் போய் சாப்பிட்றேன்.
மச்சான் ரிசல்ட் வந்துச்சுடா.
மச்சி என்னை பார்த்தானே எழுதினேன், டபுள் பாஸ் தானே, எப்படி?
ஏண்டா கால் துப்புற?
ஆனா எழுதிருந்தா கூட ஜஸ்ட் பாஸ் ஆயிட்டு. இந்த நாலாவது பார்த்து எழுதுறதுனால முப்பது மார்க் கூட வரல. இரு பில்டப்பரு அந்த கோடு போறான், அந்த கமா போறான்.
நீ முப்பது மார்க்குனா என் செல்ல குட்டி எத்தனை மார்க் எடுத்துக்கிட்ட?
நான் ஃபர்ஸ்ட் மார்க்குமா.
யாரு சொன்னா இந்த தமிழ்நாட்டுல இல்ல இந்த இந்தியாலே நீ தானே லாஸ்ட் மார்க்கே.
என்னடா சொல்ற? என் புள்ள எத்தனை மார்க் எடுத்துக்கிட்ட?
உன் புள்ளையா முட்டை மார்க் எதுறான். பாவம் பார்த்துன்னு ஒரு அடிஷனல் வாங்கினா அதுக்கு ஒரு மார்க் போட்டு வச்சுக்கிறான்.
டேய் மச்சான் உனக்கு எப்படா தெரியும் இதெல்லாம்?
அத கிச்சா அது என்னதான் ஓட்ட டவுஸ்ன்னு சொன்னதா போடா.
அதுக்கடா போயிட்டு போறா?
அவன் கோச்சி மோத்த இருக்கட்டும், உங்க அப்பா வந்தா என்ன பதில் சொல்ல போற?
நான் போய் கேட்டு கொண்டு சாப்பிட்டு போறேன், நீ உட்காந்துரு.
அந்த ஆளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே.
ஏம்பா கைலாசம், உன் புள்ள என்ன வேலை பண்ணுறான்னு தெரியுமா?
அப்படி அந்த கிறுக்கு பையன் அவன் என்னடா வேலை பார்த்தான்?
உன் புள்ளைய திட்டணும்னு நினைச்சா நீ உனக்கே தெரியுற லூசு குடும்பம் போல.
டேய் ஆமா குட்டி, அப்படி என்னடா தப்பு பண்ணான்?
அவன் கிட்ட இருந்து பல்ப திருட்டி சாப்பிட்டான். உன் பத்தி தான் வாங்கிட்டே இருக்குது.
ஐயோ கண்டுபிடிச்சிடானுங்களே, நம்ம சத்துணவு முட்டை தானே தின்னோம், இவன் எப்படி பல்பும் பூச்சா தெரிகிறான்? இரு வீட்டை போய் அவனை வச்சுக்கிறேன்.
ஏன் அவனை பத்தி இன்னும் நிறைய சொன்ன நான் தான். ஏன் இல்ல வா போ.
ஏய் அந்த திட்டு ஓடி எங்க?
ஐயோ, அந்த மனுஷன் வேற வந்துட்டானே, என்ன சொல்றதுன்னு தெரியலையே. சரி ஏங்க இங்கேயே உட்காந்து காத்து ஓட்டுமா?
என்னது கவனிப்பெல்லாம் பயமா இருக்கு. எங்க இருக்கான் அந்த தண்டசோறு பையன்? அவனை கூப்பிடு வெளியே.
காலையில இருந்து வீட்டுக்கே வரலைங்க, எங்க போனான்னு தெரியல.
அவன் என்ன வேலை பார்த்துருக்கான்னு உனக்கு தெரியுமா?
மண்ணடா பம்பர கட்ட மண்டியா.
ஃபெயில் அந்த உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
எது ஃபெயில் ஆகிட்டானா? அவன் செருப்பு வெளியே தான் இருக்கு. இப்ப அவன் வெளியே வரல, இங்க ஒரு ஆள் தீ குளிப்பாங்க.
ஐயோ வனாயா, அவசரப்படுறாதியா.
எனக்கு ஒரு நல்ல காலம் வரும்னு பார்த்தா வரமாட்டேது.
ஏதோ சொல்லிக்கிறான், டீ குடிக்கிறேன் டீ குடிக்கிறேன்னு. டீ குடிக்கணும் வந்து டீ குடிக்க மாதிரி நினச்சிக்கிறான் மாடையா. போய் சேருவான்னு பார்த்தா சேர்ந்த பாடம் இல்லை, பெரிய தொல்லையாகுது எனக்கு.
உன் பையன் மைண்ட் வாய்ஸ் இது வரைக்கும் கேக்குது. கொளுத்துக்கு போட்டு நான் இல்ல, அவன் தான். இப்ப வெளியே வரானா இல்லையா?
நான் ஏன்டா சாவனா? நீ செத்தனா நான் பாஸ் பண்ணுவேன்டா. இந்த குள்ளர் மிஞ்சி வெளியே இருந்தீங்கன்னா மோப்பு பிடிக்குது பத்தியா?
அவன் உள்ள இருந்து சாபம் கொடுக்கறது எனக்கு இங்க கேக்குது. அவனை எப்படிலாம் நான் படிக்க வைக்கலாம்னு நினைச்சேன் தெரியுமா? இந்த லட்சணத்துல நீ சட்டை எடுத்து கொடு, பேண்ட் எடுத்து கொடு, புல்லட் எடுத்து கொடு, சைக்கிள் எடுத்து கொடு, போன் எடுத்து கொடு. இப்ப என் உயிரை எடுத்துக்கிறான். உன் புள்ள உயிரை எடுத்துக்கிறான். அவன் என்ன அவன் என்ன மார்க் எடுத்திருக்கான்னு உனக்கு தெரியுமா?
இல்லைங்க, நான் எப்படிங்க வாயால சொல்லுவேன்?
அதுக்காக மூக்காலியா சொல்ல முடியும்.
நீ எதுக்குமா சொல்ல போற? குத்துற குத்துல அவன் வாயிலிருந்தே உண்மையை வாயில வைக்கிறான். சாப்பிட்டு தானே இருக்கிறான்.
அவனை பத்தி தப்பா சொல்லாதீங்க. அவன் சாப்பிட்டு எப்போ கை கைன்னு போயிட்டாங்க.
அப்ப நானும் இன்னைக்கு அவனை கையை கழுவுறேன். ஏன் தலையை முழுவிடுறேன்.
கை கலத்துக்காக நான் சண்டை போட்டுருந்தீங்க. இது என்கிட்ட சொல்லியிருந்தா காவால இருந்து தண்ணி மூட்டி வீண்ட கொடுத்துருப்பேன். இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், நான் மதிக்கிறேன் பேரு.
டேய், உன் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குதுடா, நசுக்கி புடுவேன். உன் பையன் என்னதான் மார்க் எடுத்திருக்கான், என் மனுஷன் வேற ரெண்டு ஆட்டமா சுத்திட்டு இருக்கு.
நம்பா ரெண்டு ஆட்டம் துடிக்கிறதா ஒரு ஆட்டம் துடிக்க சொல்லி, ஏன்னா அதான் உன் பையன் மார்க்கே.
எனக்கு அப்பயே டவுட்ரா, அவன் உன் கூட தானே சுத்திட்டு இருந்தான், அதனால தானே ஃபெயில் ஆயிட்டான். உன்னை பார்த்து எழுதுனானா?
No bro, very wrong bro. ஏன்னா நான் தான் அவனை பார்த்து எழுதி ஃபெயில் ஆயிட்டேன். அதுல என்ன ட்விஸ்ட்னா, பார்த்து எழுதுனேன்னா முப்பது மார்க்கு, காட்டினவன் ஒரே ஒரு மார்க்.
ஏய் ஓட்ட டவுசரியா, கூடவே மச்சான் மச்சான்னு சொல்லிக்கின்னு எனக்கு வெட்டி வச்சுக்கிறியா நீ?
சிட்டு பையில எப்படி வெளியே வேலை வைக்கிறது? டேய், என் புள்ள ஒரு மார்க் எடுத்தாலும் நேர்மையா எடுத்தான்டா, அது நூறு மார்க் எடுத்த மாதிரிடா. உன்னை மாதிரி பார்த்து எழுதி பாஸ் ஆகுறான்லடா அவன். என் புள்ளன்னு சொல்லிட்டு எனக்கு பெருமைடா.
ஆஹா, அப்பா நம்மளுக்கு இப்பதான் சாதகமா பேசுறாரு. அப்பா
நீ ஏன்டா செல்லக்குட்டி இங்க வந்த?
நான் பேசிக்கிறேன் போமா.
பேசுடா பேசு, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்பா நீ எப்பப்பா என்னை காலேஜில் சேர்க்க போற? எனக்கு எல்லாம் அருமை மிஸ் வந்துச்சுன்னு சொல்றாங்க.
எதிர் வீட்டுக்காரன் என்கிட்ட சவால் விடும்போது நீ நூற்றுக்கு நூறு எடுப்பேன்னு சொன்னேன். நீ நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எழுபதாவது எடுப்பான்னு நினைச்சேன். அன்னைக்கு எனக்கு தூக்கி போட்டு வந்தான் என்ன தெரியுமா? சரி அவன் ஐம்பதாவது எடுப்பான்னு நினைச்சேன். இன்னைக்கு இந்த பையன் வந்து சொன்னான், சொல்லும்போது நீ பாஸ் ஆகுது ஆகலான்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து என் பொண்டாட்டி கேட்கும் போது தான் தெரியுது நீ ஃபெயில் ஆனேன்னு. என் வயிறு எரியுதுடா, வயிறு எரியுதுடா.
அப்பா நீ அப்போ ராவா குடியா குடியான்னு சொன்ன, நீ அதை குடிக்காதான் எரியுது வயிறு.
எப்படி சமாளிக்கிறல்ல நீ? என்கிட்ட இருக்கிற குணத்திலே இது ஒண்ணு மட்டும்தான்டா உன்கிட்ட இருக்கு. அதனால தான் நீ என் புள்ள நம்புறேன்.
அவர் குடும்பம். அதுவும் இல்லாம இந்த நாயை வேற நான் மச்சான்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போய் ஆசிட் ஊத்தி என் வாய்க்கலாம்.
என்ன மட்டுமா புள்ளன்ற, எதிர் வீட்டுக்காரருக்கு தான் புள்ளன்ற, அண்ணாடு வீட்டுக்காரருக்கு தான் புள்ளன்ற, எனக்கே உன் மேலே டவுட் ஆகுது. இது அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் தெரியுமா?
ஐயோ கண்டுபிடிச்சானே. சரிப்பா அப்பா, நீ போய் சாப்பிடுப்பா, அடுத்த வருஷம் பாஸ் ஆகிக்கலாம் போப்பா.
நீ வந்து சாப்பிட்டு போ, போடுவா.
நீ சாப்பிட்டா அப்பா சாப்பிட்ட மாதிரி. நீ முதல்ல போய் சாப்பிடுப்பா.
ஆ சரி.
ஏய் புள்ள உள்ள கூட்டு போய் சோறு போடு.
ஏய் இன்னொரு வாட்டி மச்சான் மச்சான் அடிச்சு போடுவேன். முன்னால் தானே போல தொழுவான். கீஞ்சி போன டவுசரும் வேலைக்கு காட்டி போச்சா எங்க அப்பனுக்கு எனக்கு சண்டை வர வச்சுட்டே போடா. அதை நீ சொல்லாதடா, ஓட்ட டவுசரியா.
இந்த போல comedy வீடியோ வேணும்னா thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.